அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கிருஷ்ண ஜெயந்தி அன்று பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் கூட போதுமானது. நிச்சயமாக கிருஷ்ண பரமாத்மாவின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். காரியத்தடை இருப்பவர்களுக்கு காரியத்தடை நீங்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அது அத்துணையும் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். அற்புதமான ஒரு மந்திரம். மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இன்னொரு அற்புதமான தகவல். தோரண கணபதி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளை தீர்க்கும் அற்புதமான தோரண கணபதியின் மந்திரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று நாங்கள் தொடங்க இருக்கும் தோரண கணபதி வழிபாட்டு பயிற்சி குழுவுக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் 3 அற்புதமான பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். இந்த குழுவில் விநாயகர் சதுர்த்தி அன்று 11 பாடங்கள் அனுப்பப்படும். ஸ்ரீ தோரண கணபதியோட தியான மந்திரம், மூல மந்திரம், வழிபாட்டு முறை, ஸ்ரீ சக்கர ஆவாகன முறை அனைத்தும் சொல்லித்தரப்படும். இந்த குழுவுக்கு சேவை கட்டணம் உண்டு. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். கிருஷ்ண ஜெயந்தி நம்ம வீட்டில் எப்படி எளிமையாக பூஜை பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்கிற இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை சொன்னால் போதுங்க. 11 முறை. அது நீங்கள் காலையில் சொன்னாலும் சரி, மாலை நேரத்தில் சொன்னாலும் சரி, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயம் சென்று அங்கு அமர்ந்து சொன்னாலும் சரி, மொத்தத்தில் கிருஷ்ண ஜெயந்தி அன்றே 11 முறை இந்த மந்திரத்தை சொன்னால் நல்லது நடக்கும். அது என்ன மந்திரம்? ஓம் நமோ பகவதே கிருஷ்ண தேவாய நமக. ஓம் நமோ பகவதே கிருஷ்ண தேவாய நமக. ஓம் நமோ பகவதே கிருஷ்ண தேவாய நமக என்ற இந்த மந்திரத்தை கிருஷ்ண ஜெயந்தி அன்று 11 முறை சொல்லுங்கள். நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவராத்திரி வரப்போகுது, அனைவரும் தயாராகி கொள்ளுங்கள். நவராத்திரி 9 நாட்களும் இந்த வருடம் திருவிளக்கு பூஜை செய்ய போகிறோம். தினமும் திருவிளக்கு பூஜை செய்ய போகிறோம். என்னுடன் சேர்ந்து இந்த திருவிளக்கு பூஜை செய்ய நீங்கள் தயாராக இருந்தால் நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். சேவை கட்டணம் உண்டு. இந்த குழுவில் நவராத்திரி 9 நாட்களும் வீட்டில் திருவிளக்கு பூஜை எப்படி செய்யணும் என்பதை மிக எளிமையாக சொல்லித்தரப்போகின்றேன். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.